வணக்கம். தமிழருவியின் செய்திகள். செய்திகளோடு நான் மலரவன். முதலில் இடம்பெற இருக்கும் செய்திகளில் தாயக செய்திகள். அரச பாடசாலைகளில் கல்வி நடவடிக்கைகள் இன்று முதல் வழமை போன்று இடம்பெறும் என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. கல்வி அமைச்சு விடுத்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சம்பள அதிகரிப்பு, பதவியுயர்வு உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து இன்று முதல் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட உள்ளதாக அகில இலங்கை ஒன்றியத்தின் கல்வி ஊழியர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இதன்படி இன்று முதல் எதிர்வரும் மூன்று நாட்களுக்கு குறித்த தொழிற்சங்க போராட்டத்தை முன்னெடுக்க உள்ளதாக அந்த சங்கத்தின் தலைவர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நாட்டின் பொருளாதாரத்தை மீள கட்டியெழுப்பவே தாம் நாட்டை பொறுப்பேற்றதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு கரடியனாறு பிரதேசத்தில் நிர்ணயிக்கப்பட்டிருக்கும் நிலக்கடலை பதப்படுத்தும் நிலையத்தை திறந்து வைத்த பின்னர் உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் நாட்டிலுள்ள அனைத்து விவசாயிகளின் வாழ்விலும் புதிய மாற்றம் ஏற்படும் எனவும் ஜனாதிபதி இதன்போது தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. சகல கல்வி செயல்பாட்டிலும் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த தெரிவித்துள்ளார். கொழும்பு பண்டாரநாயக்க மாநாட்டு மண்டபத்தில் நடைபெற்ற சர்வதேச கைத்தொழில் கண்காட்சியில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அரச பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்கும் மாணவர்களை விட தனியார் பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்கின்ற மாணவர்களுக்கு தொழில் சந்தையில் அதிக தேவை உள்ளது. ஏனெனில் அரச பல்கலைக்கழகத்தின் கல்வி செயல்பாடுகள் இன்னமும் புதுப்பிக்கப்படவில்லை எனவும் கல்வி அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் வர்த்தகர் ஒருவர் பெருந்தொகை பணத்தை காலால் மிதிக்கும் காணொலி பதிவுகள் அண்மையில் சமூக வலைதளங்களில் வெளியாகி சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்த நிலையில் அது தொடர்பில் காவல்துறையினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். காவல்துறையின் தலைமையகத்திலிருந்து விடுக்கப்பட்ட உத்தரவிற்கு அமைய யாழ்ப்பாண சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சர் தலைமையில் குழு ஒன்றினால் விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. நேற்று முன்தினம் முதல் கட்டமாக குறித்த வர்த்தகர் காவல் நிலையத்திற்கு அழைக்கப்பட்டு வாக்குமூலம் பெறப்பட்டுள்ளது. அவரின் வாக்குமூலம் அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்காக காவல்துறையின் தலைமையகத்திற்கு அனுப்பப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது. உலகின் சில நாடுகளில் பரவி வரும் பறவை காய்ச்சல் இலங்கைக்கு இதுவரையில் எந்த ஆபத்தையும் ஏற்படுத்தவில்லை என சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்திரன தெரிவித்துள்ளார். இலங்கையில் பறவை காய்ச்சலால் அபாயகரமான சூழல் இல்லை எனினும் அது குறித்து அவதானமாக செயல்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இவ்விடயம் தொடர்பில் கருத்து தெரிவித்த அவர், இலங்கை மக்களுக்கு பறவை காய்ச்சல் தொடர்பில் ஆபத்து இல்லை. உலக சுகாதார நிலையம் எங்களுக்கு எந்தவித சிறப்பு எச்சரிக்கைகளையும் விடுக்கவில்லை. பறவை காய்ச்சல் நிலைமை உலகின் பல்வேறு நாடுகளில் இதற்கு முன்பு பதிவாகிய போதிலும் அது தீவிரமாக பரவவில்லை. எனவே இந்த விடயம் தொடர்பில் தேவையற்ற அச்சம் கொள்ள வேண்டாம் என அமைச்சர் ரமேஷ் பத்திரன குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
கடந்த வருடத்துடன் ஒப்பிடுகையில் இந்த வருடத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தெங்கு உற்பத்தியை சார்ந்த பொருட்களில் ஏற்றுமதி வருமானம் இருபது சதவீதத்தால் அதிகரித்துள்ளதாக தென்னை அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. அதன் தலைவர் இதனை தெரிவித்துள்ளார். இதற்கமைய முன்னூற்றி முப்பது மில்லியன் டாலர் வருமானம் கிடைத்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி தேர்தலில் tamil பொது வேட்பாளர் ஒருவரை களமிறக்குவது தொடர்பாக இந்தியாவால் எதுவும் கூற முடியாது என இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெயசங்கர் தெரிவித்துள்ளார். கடந்த வியாழக்கிழமை இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டிருந்த அவர் வடக்கு கிழக்கு tamil கட்சிகளின் பிரதிநிதிகளை ஒரு சேர சந்தித்திருந்தார். இதன்போது பொது வேட்பாளருக்கு ஆதரவான தரப்பினர் இது குறித்து அவரிடம் எடுத்துக் கூறியுள்ளனர். இது தொடர்பாக கூட்டத்தின் இறுதியில் கருத்து தெரிவித்த ஜெயசங்கர், பொது வேட்பாளர் தொடர்பாக தம்மால் எதுவும் கூற முடியாது, அது tamil கட்சிகளுக்குள் கலந்துரையாடி எடுக்கப்பட வேண்டிய தீர்மானம் என தெரிவித்ததாக குறித்த கூட்டத்தில் கலந்து கொண்ட உறுப்பினர் ஒருவர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் வீரமகா காளி அம்மன் ஆலயத்தில் ஏற்பட்ட முரண்பாடு காரணமாக குருக்கள் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஆலய மக உற்சவத்தின் போது ஏற்பட்ட கைகலப்பு காரணமாகவே ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். ஆலய மக உற்சவத்தினை நடத்திய குருக்களின் நெருங்கிய உறவினர் ஒருவர் வெளிநாட்டில் காலமான நிலையில் அதற்கான சடங்குகள் முழுமையாக நிறைவு பெறாத நிலையில் ஆலய மக உற்சவ திருவிழாவை நடத்தியதால் ஏனைய குருக்கள் முரண்பட்டுள்ளனர். இதன்போது கைகலப்பு ஏற்பட்டுள்ளது. இவ்விடயம் தொடர்பில் யாழ்ப்பாண காவல்துறை நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டதை அடுத்து சம்பந்தப்பட்ட குருக்கள் மூவரையும் காவல்துறையினர் விசாரணைக்கு அழைத்துள்ளனர். எனினும் அவர்கள் விசாரணைக்கு செல்லாத காரணத்தால் காவல்துறையினர் மூவரையும் கைது செய்ததுடனும் விசாரணைகள் முன்னெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஊடகவியலாளர் தம்பிதுரை பிரதீபன் வீட்டை தாக்கியவர்களும் அதனை செய்தவர்களும் உடனடியாக கைது செய்யப்பட்டு சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர் தம்பிதுரை பிரதீபனின் வீட்டை பார்வையிட சென்ற போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் ஊடகவியலாளர் ஒருவரின் வீட்டின் மீது தாக்குதலை மேற்கொண்டமை கண்டிக்கத்தக்க விடயம் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் நெடுந்தீவு கடற்பரப்பில் எல்லையை தாண்டி மீன்பிடிப்பில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் இருபத்தி இரண்டு இந்திய மீனவர்கள் கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடற்படையினர் முன்னெடுத்த சுற்றி வளைப்பின் போதே இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக கடற்படையின் பேச்சாளர் தெரிவித்துள்ளார். அத்துடன் மீன்பிடிப்பு நடவடிக்கைக்காக பயன்படுத்தப்பட்ட மூன்று படகுகளும் இதன்போது கைப்பற்றப்பட்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். கைதான இருபத்தி இரண்டு இந்திய மீனவர்களும் காங்கேசன்துறை மீன்பிடி துறைமுகத்திற்கு அழைத்து வரப்பட்டு மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக மயிலட்டி கடற்தொழில் பரிசோதகர் காரியாலயத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. இந்த ஆண்டில் இதுவரையான காலப்பகுதியில் இருநூற்றி நான்கு இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதும் இருபத்தி ஏழு இழுவை படகுகளும் கடற்படையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளன.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் தாயக செய்திகள். மேலும் செய்திகளை அறிய தொடர்ந்து இணைந்திருங்கள் W W W dot Tamil news star dot com என்ற இணையதளத்தோடு. இனி தமிழருவியில் இடம்பெறுபவை பன்னாட்டு செய்திகள். பிரித்தானியாவில் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பை பயங்கரவாத அமைப்பாக அறிவித்து விடுக்கப்பட்டுள்ள தடையை நீக்குமாறு கோரி முன்வைக்கப்பட்ட மேல்முறையீடு நிராகரிக்கப்பட்டுள்ளது. தடை செய்யப்பட்ட அமைப்புகள் தொடர்பான மேல்முறையீட்டு ஆணைக்குழுவில் நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தால் முன்வைக்கப்பட்ட இந்த மேல்முறையீட்டினை அந்த ஆணைக்குழு ஏகமனதாக நிராகரித்துள்ளது. குறித்த மேல்முறையீடு தொடர்பில் மனுதாரர்கள் தரப்பினரிடம் விரிவான சாட்சிய விசாரணைகளை கடந்த மார்ச் மாதம் பதிமூன்று மற்றும் பதினான்காம் தேதிகளில் குறித்த ஆணைக்குழு முன்னெடுத்திருந்தது. இந்த நிலையில் அந்த மேல்முறையீடு தொடர்பான தீர்ப்பு கடந்த வெள்ளிக்கிழமை அறிவிக்கப்பட்டதுடனும் இந்த முடிவு பிரித்தானியா நீதிமன்றத்திற்கு அறியப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. காசா நகரின் மீது இஸ்ரேல் நடத்திய இரண்டு வான்வழி தாக்குதல்களில் முப்பத்தெட்டு பேர் உயிரிழந்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. காசாவில் உள்ள அகதிகள் முகாம்களிலும் அல்துபா பகுதியில் குடியிருப்பு பகுதிகளிலும் இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த தாக்குதலில் பலர் காயமடைந்துள்ள நிலையில் பலி எண்ணிக்கை மேலும் உயரலாம் என கூறப்படுகின்றது. இவ்வாறானும் இது தொடர்பில் கருத்து தெரிவித்த இஸ்ரேல் இராணுவம் ஹமாஸ் அமைப்பின் உட்கட்டுமானம் அமைந்துள்ள இடத்தில் தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. கள்ளக்குறிச்சி விஷச்சாராய உயிரிழப்பு தொடர்பான விசாரணையை சிபிஐயிடம் ஒப்படைக்க வேண்டும் என மத்திய நிதித்துறை அமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். டெல்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், விஷச்சாராயம் குடித்து ஐம்பத்தி ஆறு பேர் உயிரிழந்துள்ளதுடனும் பலர் தீவிர சிகிச்சை பிரிவில் இருப்பதாக கூறினார். தமிழக அரசு மதுக்கடைகளை நடத்தி வரும் நிலையில் கள்ளக்குறிச்சி நகரில் மைய பகுதியில் இரசாயனம் கலந்த கள்ளச்சாராயம் விற்கப்பட்டு வந்திருப்பதாக தெரிவித்தார். பட்டியலினத்தோர் அதிகம் பேர் பலியான இந்த சம்பவம் பற்றி வாய் திறக்காமல் காங்கிரஸ் தலைவர்கள் கார்கே, ராகுல் காந்தி எங்கே போனார்கள் என்று நிர்மலா சீதாராமன் கேள்வி எழுப்பியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நீட் உள்ளிட்ட பொது தேர்வுகளில் வினாத்தாள் கசிவு உள்ளிட்ட முறைகேடுகளை தடுக்கும் வகையில் புதிய சட்டத்தை மத்திய அரசு அமல்படுத்தியுள்ளது. அதன்படி முறைகேடுகளில் ஈடுபட்டால் அதிகபட்சம் பத்து ஆண்டுகள் சிறை தண்டனையும் ஒரு கோடி ரூபாய் வரையில் அபராதமும் விதிக்கப்படும். தேர்வு சம்பந்தப்பட்ட அதிகாரி அல்லது சேவை வழங்குநர்கள் முறைகேட்டில் ஈடுபட்டாலோ மறைத்தாலோ இதே அளவுக்கு சிறை தண்டனையும் அபராதமும் விதிக்கப்படும். முறைகேட்டில் ஈடுபடுபவர்கள் மீது ஜாமீனில் வெளிவர முடியாத வழக்கு பதிவு செய்யப்படும் எனவும் மத்திய அரசு தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. பூமிக்கு அதிக ஆபத்து விளைவிக்கக்கூடும் என்று அஞ்சப்படும் விண்கல் ஒன்று பூமியை தாக்க எழுபத்தி இரண்டு சதவீத வாய்ப்புகள் இருப்பதாக அமெரிக்கா விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான நாசா எச்சரிக்கை விடுத்துள்ளது. அந்த விண்கல் பூமியில் ஏற்படுத்தக்கூடிய பாதிப்பை தடுக்க இன்னமும் தாம் தயாராகவில்லை என்று நாசா எச்சரித்துள்ளதை அடுத்து பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
தமிழகத்தில் மருந்து கடைகளை விட சாராய கடைகளே அதிகமாக இருப்பதாக மக்கள் நீதி மய்ய தலைவர் கமலதாசன் தெரிவித்துள்ளார். கள்ளக்குறிச்சி பகுதியில் விஷச்சாராயம் குடித்து உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரை நேரில் சென்று சந்தித்த பின்னர் கருத்து தெரிவித்த கமல், சாராய கடைகளின் எண்ணிக்கைக்கு நிகராக மதுவினால் ஏற்படும் பாதிப்புகளை உணர்த்தும் கவுன்சிலிங் சென்டர்கள் இருக்க வேண்டும் என கமலதாசன் கூறியுள்ளார். சேலம் மாவட்டம் வரகூரில் மதுபோதையில் தொடர்ந்து தன்னிடம் தகராறில் ஈடுபட்டு வந்த கணவனை மகளுடன் சேர்ந்து மனைவி அடித்து கொலை செய்தார். மின்வாரிய ஊழியரான ஆதிமூலம் போதையில் இருக்கும் போது காரணமே இல்லாமல் மனைவி வளர்மதியுடன் தகராறில் ஈடுபட்டு வந்ததாக கூறப்படுகிறது. ஞாயிறன்று ஆதிமூலம் தன்னிடம் தகராறில் ஈடுபட்ட போது தனது மகன் கலைச்செல்வனுடன் சேர்ந்து இரும்பு கம்பியால் வளர்மதி தாக்கியதில் தலையில் பலத்த காயமடைந்த கணவர் உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். தமிழருவியின் பிரதான செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு இனிமையான பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.